தவிக்க விட்டு விட்டேன் தாயே, என்ன மன்னித்துக்க அப்படின்னு சிவகாமி ஆட்சிக்கு பக்கத்திலே உட்கார்ந்திருந்தான்.
சரி என்ன?
அப்ப அப்பா பட்டேன்னு சொன்னான்.
ஆமா.
ஏ அப்பா பட்டா, ஏ குப்பா பட்டா, ஏ சங்கு சரவணா, தற்கே சோமுல எங்க பட்டேன், 6 பேர் ஒன்று கூடி,
என்ன சொன்ன? என்ன? என்ன? என்னண்ணே? ஐயா. சரி.
6 பேர் ஒன்று கூடி ஆரிய முத்துப்பட்டனாகப்பட்டவன, ஏ தம்பி பட்டா, அம்மா இன்னும் இவ்வளவு நேரமா இருக்க வேண்டாம், நான் பால் எடுத்துட்டு வரேன், பஞ்சை முக்கி பஞ்செடுத்து பால்ல முக்கி அம்மாளுக்கு வாயில பால் உழுக்குடா அப்படின்னு உடனே,
ஆமா. என்னய்யா? என்ன? ஆ. சரி. ஆ. ஆ. என்ன கையில தான் இருக்கு, இந்த புடி. ஏ முத்துப்பட்டா, என்ன என்ன குடி.
ஏ பால் எடுத்துட்டு வாங்க, குடிக்கவா,
என் வாயில வாயில அந்த பாலை ஊத்து அம்மா வாயில.
முதல்ல உன் வாயில ஊத்தணும்.
சரி, என்ன வேற நீ என்னத்துக்கு வாயில ஊத்திடாத.
ஆரிய முத்துப்பட்டன் கையிலே பாலை கொண்டு வந்து கொடுக்க பஞ்சை எடுத்து பட்டன் பால்ல முக்கி சிவகாமி ஆச்சிக்கு வாயில பால் உழுக்கினான்.
என்ன ஐயா?